திமுக அமைச்சர் மூர்த்தி நேற்று மதுரையில் புத்தாண்டை ஒட்டி நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய கருத்துக்கள் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது குறிப்பிட்ட சமுதாய மக்களை உயர்த்தி கூறும் வகையில் சில கருத்துக்களை அவர் பதிவிட்டுள்ளார் அவர் பேசும்போது இது ஆண்ட பரம்பரை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் பல வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது நீங்கள் இப்போது படித்திருக்கிறீர்கள் மற்ற சமூகத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் இரண்டு பேர் உயிரிழந்தார்கள் என்பதை பெரிதாக பேசுகிறார்கள் ஆனால் சுதந்திரத்திற்காக ஐந்தாயிரம் பத்தாயிரம் பேர் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும் ஆங்கிலேயர்கள் கோவில் சொத்துக்களை கொள்ளையடித்து செல்வதை தடுக்க இந்த சமுதாயத்திலிருந்து ஐயாயிரம் பேர் இருந்து உள்ளார்கள் உசிலம்பட்டியில் கூட பதினான்கு பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் நமது சமுதாயத்தில் போதிய படிப்பறிவு அப்போது இல்லாத காரணத்தால் நமது வரலாறுகளை வெளியே கொண்டு வர முடியாத சூழல் இருந்தது தற்போது பலரும் படித்து அரசு வேலை வாய்ப்பில் பலரும் சேர்ந்து கொண்டிருப்பதை நான் பாராட்டுகிறேன் என அமைச்சர் மூர்த்தி பேசினார் அமைச்சர் மூர்த்தி அவர் சார்ந்த சமுதாயம் பற்றி பேசினாரோ அல்லது வேறு சமுதாயத்தை பற்றி பேசினாரோ எப்படி இருந்தாலும் குறிப்பிட்ட சமுதாயத்தை உயர்த்தி மற்ற சமுதாயத்தை விமர்சித்து பேசுவது என்பது விமர்சனத்திற்கு உரியது என்று பலரும் கருத்து கூறி வருவது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது